தஞ்சை மாவட்ட அருங்காட்சியக வளாகத்தில் நாற்பது ஆண்டுகளாக இணைந்து வளர்ந்துள்ள வேப்ப மரத்திற்கும் அரச மரத்திற்கும் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பருவமழை பெய்து விவசாயம் செழிக்கவும், திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் வேண்டி சிறப்பு பூஜைகளுடன் நாற்பது ஆண்டு வேப்ப மரத்திற்கும் அரச மரத்திற்கும் திருக்கல்யாண வைபோகம் விமரிசையாக நடைபெற்றது. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்று சிவனும் சக்தியாக இருக்கும் வேம்பு அரசமரம் திருக்கல்யாண வைபோகத்தால் விவசாயம் செழிக்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாக உள்ளது.
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் பேக் சைடு வந்து.
தட்டை பெரிய தட்டா வச்சுங்க குமார. ஆ பூர்ணாலி அதில் வச்சுங்க. தேங்காய் உடச்சி வைங்க.
ஓம் தாம் மகாநந்தி நமஹ, ஓம் தாம் சுமுகாய நமஹ, ஓம் தாம் ஏகதந்தாய மகாதேவ. மகாதேவி வித்மஹே விஸ்வரூபிணி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி நமஹ, உமாய நமஹ, வாமாய நமஹ, ஏகாய.
மகா மகாமனோனி மகா மகாசக்தி மகா இச்சாசக்தி மகா கிரியாசக்தி மகா ஞானசக்தி மகா.